அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். தமிழ்நாடு வழக்கறிஞர் தமிழ்நாடு முற்போக்கு வழக்கறிஞர் பேரவையின் சார்பாக எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு குடியரசு நாளை முன்னிட்டு இந்திய குடியரசு டாக்டர் அம்பேத்கரும் என்ற மாபெரும் கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேரையும் வணங்கி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் இளந்தலைவர் இளந்தலைவரும் வருங்கால பாரத பிரதமருமான ராகுல் காந்தி அவர்களின் சார்பாக குடியரசு தின விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த கருத்தரங்கத்திற்கு என்னை அழைத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி பாராட்டுகின்றேன். கருத்தரங்கத்துக்கு என்னோடு கருத்துரை வழங்க வந்து வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவன தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் எழுச்சி தமிழருமான எனது அன்பு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே, மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய எழுத்தாளரும் சமூக செயல்பாட்டாளரும் டாக்டர் ஆனந்த் டெல்டும் அவர்களே, மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களே, அவரை பற்றி ஒரு நிமிடம் சொல்ல வேண்டும். ரஜினிகாந்தும் நானும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தேர்தலில் எதிரும் புதிருமாக போட்டியிட்டு பல்வேறு கலவரங்களை சந்தித்திருக்கின்றோம். ஆனால் அது தேர்தல் தேர்தலாக மட்டுமே நாங்கள் பார்த்தோம். நட்பை இன்றவரும் நாங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றோம். ஏனென்றால் கொள்கையிலையும் அம்பேத்கர் என்ற சித்தாந்தத்திலும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் இருவரும். மிக சிறந்த கள போராளி. தமிழகத்திற்கு வேணும்னா சினிமா துறையில் வேணால் சூப்பர் ஸ்டார் இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் சென்னை உயர் நீதிமன்றத்தில் சூப்பர் ஸ்டார் என்றால் இன்றைய வரை ரஜினிகாந்த் தான். ஏனென்றால் எந்த போராட்டமாக இருந்தாலும் அதுல ரஜினிகாந்தோட பங்கெடுப்பது முதன்மையாக இருக்கும். குறிப்பாக தமிழகத்தில் எந்த இடங்களில் பட்டியலின சகோதரர்கள் பாதிக்கப்படும் போது முதல் குரலாக வழக்கறிஞர் என்ற முறையில் ரஜினிகாந்தோட குரல் ஓங்கி ஒலிக்கும். அங்க பட்டியலின சகோதரர்கள் பாதிக்கிறார்கள் என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உடனடியாக மனு தாக்கல் செய்யப்படும் அவர்கள் உரிமைக்காக. ரஜினிகாந்த் மூலமாக நான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை படித்திருக்கின்றேன் பல்வேறு போராட்ட களத்தின் மூலமாக. அதே போன்று அவருக்கு நன்றி கூறி, அதே போன்று எங்களுக்கு இந்திய சுதந்திரத்தின் தாகத்தை எப்படி நமது அண்ணல் அம்பேத்கர் காந்தி அவர்கள் ஊட்டினார்களோ அதே போன்று போராட்ட குணத்தை எங்களுக்குள் ஊற்றியவர் மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் விஜயகுமார் அவர்கள். எப்பொழுதுமோ ஜனநாயக சக்தியை ஒன்றிணைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகளுக்கு எதிராக கூட ஜனநாயக முறைப்படி போராடுகின்ற ஒரு நல்ல குணம் படைத்த, எதிர்க்கின்ற ஒரு தைரியம் துணிச்சலும் மிக்க ஒரு வழக்கறிஞர் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கின்றவர். அதே போன்று ஏழை மக்களுக்கு, எளிய மக்களுக்கு இலவசமாக வழக்குகளை நடத்தி பல்வேறு தரப்பு மக்களின் உரிமைகளை மீட்டெடுத்த தலைவர் த அண்ணன் தான் சங்கர் சுப்பு அவர்கள். அதே போன்ற மனோகர் அவர்கள் போன்ற அத்தனை நல்ல உள்ள நிறைய வழக்கறிஞர்கள் வந்திருக்காங்க. எல்லாரும் பேரும் சொல்லணும். அண்ணன் மூணு மணிக்கு வெளியே கிளம்பணுன்றாங்க வேற ஒரு மீட்டிங்க்கு. அதனால நான் சீக்கிரம் சீக்கிரமா பேசணும்னு நினைக்கிறேன். அதே போன்று காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து என்னோடு வந்திருக்கின்ற எனது மரியாதைக்குரிய நண்பர் செந்தமிழ் செல்வன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில செயலாளர் ரஞ்சித் குமார் அவர்களே, ராசி தம்பி அவர்களே, அல்லது திலகவதி அவர்களே, மற்றும் இங்கே ஏராளமாக அமர்ந்திருக்கின்ற வழக்கறிஞர் பெருமக்களே, சட்டக்கல்லூரி மாணவர்களே, சகோதர சகோதரி அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கருத்தரங்கத்தின் நோக்கம் என்பது குடியரசு மற்றும் டாக்டர் அம்பேத்கர். மிக ஒரு சிறப்பானது ஒரு கருத்தரங்கம். நிறைய நம்ம அரசியல் கட்சி கூட்டத்திற்கு, பொதுக்கூட்டத்துக்கு போயிருப்போம், பேசியிருப்போம். ஆனா அறிவு சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு அறிவு சார்பான ஒரு கூட்டத்திற்கு என்னை அழைத்ததற்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுகின்றேன். குறிப்பாக இதில் இதில் இருக்கின்ற தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இளைஞர்கள் இந்த தேசத்தை அடுத்த தளத்திற்கு வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு கடமை உணர்வோடு உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற சகோதரர்கள் முன்பாக பேசுவதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு குடியரசு தின சுதந்திர தினம் என்றால் கொடி ஏற்றுவது, மிட்டாய் கொடுப்பது என்ற ஒரு சம்பிரதாயத்தோடு இன்றைக்கு முடிந்து போவது என்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். சுதந்திரம் என்றால் நமக்கு அண்ணல் காந்தியடிகளும் நேரு அவர்களும் எப்படி நினைவுக்கு வருகிறார்கள், அதே போன்று குடியரசு தினம் என்றால் குடியரசு தினத்தின் கதாநாயகன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஏனோ இந்த சமூகமும் இந்த இந்திய தேசமும் ஒவ்வொரு சுதந்திர குடியரசு தினத்தின் போதும் அவரை போற்ற, வணங்க, கொண்டாட மறுத்திருக்கின்றது. இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு குடிமக்களும் ஒவ்வொரு கிராமத்தோறும் குடியரசு தின விழாவை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் கதாநாயகன் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் விழாவாக கொண்டாட வேண்டும் என்று நாம் உறுதியேற்க வேண்டும். அதற்காக நாடாளுமன்றத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்களோடு இணைந்து நானும் குரல் கொடுப்பேன். இந்த இந்திய அரசியல் சட்டம் என்பது ஒரு இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். உலகத்தில் எல்லா தேசங்களும் வல்லரசு நாடுகள் என்று சொல்லிக் கொள்ளலாம், ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டை உறுதி செய்தது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதை இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ரெண்டரை வருஷம் கடுமையான உழைப்பு, அந்த உழைப்பின் வெளிப்பாடுதான் இந்த அரசியலமைப்பு சட்டம். அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற முக்கியமான முக்கியமான பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய எழுத்துக்கள், செய்திகள் என்னவென்றால் சமத்துவம், சகோதரத்துவம், ஜனநாயகம், சுதந்திரம், மதசார்பின்மை.
எந்த நாட்டிலுமே இல்லாத இந்த ஐந்து வார்த்தைகள், இது நம்ம ஏதோ சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்னு கடந்து போகக்கூட முடியாது. சமத்துவம் என்பது இந்த இந்தியா அனைவருக்குமானது. இங்க இருக்கின்ற அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பது, அனைவரும் சமத்துவமாக வாழ வேண்டும் என்பதுதான். ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்டு அனைவருக்கும் அனைவரும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் சமத்துவம் என்ற வார்த்தையை சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சுதந்திரம், நம்ம இந்தியாவில எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் வாழலாம், நமக்கு பிடித்த தொழிலை செய்யலாம், நமக்கு பிடித்த விஷயங்களை பிடித்த விஷயங்களை செய்யலாம் என்ற ஒரு வார்த்தை. இன்றைக்கு நம்ம மாட்டுக்கறி சாப்பிட்டா கூட நம்மளை கூப்பிட்டு தோலை உரித்து அடிக்கின்ற ஒரு மோசமான ஒரு சூழல் தான் இன்றைக்கு இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது அவர்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். நமக்கு பிடிக்காம கூட போகலாம், அவர் சொல்ற ஒரு நண்பர் சொல்ற கருத்து நமக்கு பிடிக்காம கூட போகலாம். ஆனால் அந்த கருத்தை உள்வாங்கி கொண்டு அந்த கருத்தை சொல்வதற்கு அவருக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும். அதுதான் ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தை எவ்வளவு அற்புதமாக இந்திய அரசியல் சட்டத்தில் ஒரு வார்த்தை, ஜனநாயகம் என்ற வார்த்தைக்கு எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்குது என்றால், எதிர் எதிர்த்தரப்பாக இருந்தாலும் சரி அவன் கருத்துக்களை சொல்வதற்கு நம் அவருக்கு உரிமை உண்டு என்று ஒரு ஆணித்தரமாக சொல்லப்பட்ட விஷயம். அதே போன்று சகோதரத்துவம், இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மக்களும் சகோதர சகோதரிகளாக வாழ வேண்டும். அது எந்த சாதியாக இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், எந்த இனத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், அத்தனை பேருமே சகோதரத்துவமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு சொல்லப்பட்டது. இப்படி சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த தேசத்தின் முன்னேற்றத்திற்காக, இந்த தேசத்தின் மக்கள் அமைதியாக வாழ்வதற்காக, இந்த தேசத்தின் மக்கள் சமத்துவமாக வாழ்வதற்காக முகப்புரையில் சொல்லப்பட்டிருக்கின்ற வாசகம் என்பது ஏதோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் புத்தகத்தில் கடைசியில் சொல்லப்படவில்லை, நடுவில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நடுப்பகுதியில் சொல்லப்படவில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் பகுதியில் ஏன் சொன்னார் என்றால், முதல்ல ஒரு புத்தகத்தை படிச்சு ஒருத்தன் புத்தகம் முழுவதும் படிச்சு திருந்துவான். ஆனால் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை படி பத்தி புத்தகத்தை திறக்கும் போதே ஒருத்தன் திருந்தி போவான், திருந்த வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட விஷயங்கள். சாதி ரீதியான, மத ரீதியான, இன ரீதியான கலவரங்களை இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்பாக இந்தியா முழுவதும் நம்மால் பார்க்க முடிகின்றது. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், விவசாயிகளுக்கு எதிரான கொடுமைகள், இளைஞர்களுக்கு எதிரான கொடுமைகள், குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகள் போன்ற பல்வேறு வன்முறைகளை இந்த தேசத்தில் மத ரீதியாக, சாதி ரீதியாக ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் ஒழித்தெழுக்க வேண்டும். இது போன்ற ஒரு தவறான மனிதர்கள் பாசிச சிந்தனையோடு, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தோடு அமித்ஷா போன்றவர்கள்லாம் வருவார்கள் இந்த நாட்டுக்கு என்று தெரிந்துதான் அன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கெல்லாம் கொடுத்து நம்மெல்லாம் இந்த நாட்டில் பாதுகாப்பாக வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
பெண்ணியம், பெண்களின் முன்னேற்றம், முற்போக்கு சிந்தனை உள்ள பெண் அமைப்புகள் கூட, சோசியலிசம் பேசுகின்ற பெண் அமைப்புகள் கூட ஏனோ அம்பேத்கர் அவர்களை பேச மறந்திருக்கிறார்கள். உலகத்திலேயே பெண்களின் முன்னேற்றத்திற்காக, பெண்களின் உரிமைக்காக ஒரு மனிதர், மாமனிதர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் என்றார் அதில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். இரண்டு காரணத்துக்காக அந்த பதவி பதவியை ராஜினாமா செய்தார். ஒன்று பெண்களின் உரிமைக்காகவும், இன்னொன்று பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களின் ரிசர்வேஷனுக்காக, இடஒதுக்கீட்டிற்காக. உலகத்தை உலக புத்தகத்துல எந்த இடத்துல எடுத்துக்கோங்க, உலக வரைபடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த ஒரு தலைவராவது பெண் உரிமைக்காகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூக மக்களுக்காகவும் தன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் என்றால் உலக வரைபடத்தில் எங்க பார்த்தாலும் கிடையாது, ஒரே ஒரு தலைவர். அதனாலதான் நான்லாம் இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆனா பெண்ணியம் பேசுகின்ற அமைப்புகள், பெண் முன்னேற்ற பத்தி முன்னேற்றத்தை பற்றி பேசுகின்ற பெண்கள், அந்த அமைப்புகள், சமத்துவத்தை பற்றி பேசுகின்ற பெண் அமைப்புகள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கொண்டு சமூகத்தில் இருக்கின்ற பெண்கள் மனதில் கொண்டு செல்லவில்லை. நான்லாம் ஸ்கூல்ல படிக்கும் பொழுதும் கல்லூரியில் படிக்கும் பொழுதும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சரிவர படிக்கவில்லை. ஏனென்றால் எனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை யாருமே. சட்டக்கல்லூரியில் படிக்கும் பொழுது கூட நான் சில புத்தகங்கள் வாங்கிதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி படித்தேன். ஆனால் சென்னை உயர் நீதிமன்றத்தில் நடந்த பல்வேறு சமூக நீதிக்கான போராட்டத்தில் தான் நான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை தினம் தினமும் படித்தேன். நான் எப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவன், பெண்கள் உரிமைக்காக அன்றைய காலகட்டத்தில் போராடிய தலைவன். இன்றைக்கு பெண்கள் இந்தியா முழுவதும் அரசியல் தலைவர்களாக இருக்கிறோம், டாக்டரா இருக்கோம், இன்ஜினியரா இருக்கோம், உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று பிரதிநிதி உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருக்கின்றோம். அதற்கெல்லாம் அன்றைக்கு அடித்தளமிட்டவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், நேரு அவர்கள், காந்தி அவர்கள். சமத்துவம் சமத்துவம் என்று ஒரு வார்த்தை எந்த அளவுக்கு முக்கியமானது என்றால், இன்றைக்கு உள்ளாட்சியில் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு பெற்று பெண்களும் பட்டியலின சமூக மக்களும் இன்றைக்கு பிரதிநிதிகளாக இருக்கின்றார்கள் என்றால் அன்றைக்கு அது ராஜீவ்காந்தியின் கனவு, அது நிறைவேறியது. அது அதற்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் ஒரு காரணமாக இருந்தது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த அளவுக்கு வலிமையானது. இங்க பேசின அண்ணன் பாப்ப மோகன் அவர் கூட சொன்னாரு, என்னை கடவுளாக நீங்க கும்பிடுவதை விட என்னை ஆயுதமாக ஏந்துங்கள், நான் பயன்படுவேன் என்று சொன்னார். அதனாலதான் இன்றைக்கு இளந்தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் டெய்லி தினந்தோறும் வரும்பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ற ஆயுதத்தை ஏந்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் சங்கிகள் அங்க பயந்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் என்னங்க எப்ப பார்த்தாலும் அம்பேத்கர் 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 சொல்றீங்க, கடவுள் கடவுள் சொன்னாவது உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னா எவ்வளவு ஒரு இழிவான செயல், இழிவான சொற்கள், இழிவான மனநிலை அமித்ஷா அவர்களுக்கு இருந்திருந்தால், அந்த ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு இருந்திருந்தால் இப்படி ஒரு இழிவான ஒரு வார்த்தையை நாடாளுமன்றத்தில் பேசினார். இளந்தலைவர் ராகுல் காந்தி அடுத்த நாள், ஓ நீ இப்படி எல்லாம் பேசியா, இரியா உனக்கு வைக்கிற வேட்டுன்னு வந்தார். அடுத்த நாள் எங்க எல்லாரையுமே நைட் எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்தது, நாளைக்கு நீங்க எல்லாருமே ப்ளூ கலர் ட்ரெஸ்ல தான் வரணும். இந்தியா கூட்டணியில இருக்க அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு தகவல் வந்துச்சு, நீங்க எல்லாரும் ப்ளூ கலர் ட்ரெஸ்ல தான் வரீங்க, நாளைக்கு அண்ணல் அம்பேத்கர் புகைப்படத்தோடு நம்ம நாடாளுமன்ற வளாகத்தில் போராடுகிறோம் என்று ஒரு அறிக்கை எங்கள் வாட்ஸ்அப் குரூப்ல வந்துச்சு. எனக்கெல்லாம் உண்மையில ப்ளூ கலர் ட்ரெஸ் தேடி தேடி பாக்குறேன், அன்னைக்கு இல்ல. ஆனா இன்னைக்கு தேடி பிடிச்சி கட்டிட்டு வந்துட்டேன். அது விஷயம். அன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் அந்த நாடாளுமன்றம் முழுவதும் blue colour shirt blue colour சாரியோட நமது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் புகைப்படத்தை கையில் ஏந்தி கொண்டு நாங்கள் எல்லாம் நடந்தோம். இளந்தலைவர் ராகுல் காந்தி ப்ளூ கலர் டி ஷர்ட் அணிந்திருந்தார். ப்ளூ கலர் டி ஷர்ட்டில் ஒரு சிறப்பு இருந்தது, ஐ ஆம் அம்பேத்கர் என்று எழுதப்பட்டிருந்தது. அதில் இந்த தேசத்தில் பல்வேறு மதங்கள், இனங்கள், சாதிகள் இருந்தாலும் ராகுல் காந்தி ஒற்றை குரலாக நெஞ்சை நிமிர்த்தி சொன்னார், ஐ ஆம் அம்பேத்கர் என்று சொன்னார். எங்க எங்க வந்து தென் வட மாவட்டங்கள் முழுவதும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கத்தை சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று இஸ்லாமிய சகோதரர்களையும் பட்டியலின சகோதரர்களையும் பிற்படுத்தப்பட்ட சகோதரர்களையும் அடித்து தாக்குகிறார்களோ, அதே ஸ்லோகத்தை வைத்து இளந்தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் அவர்களை தாக்கினார்கள். எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் நாம் மதிக்கின்றோம், அவர்கள் மத உணர்வை நாம் மதிக்கின்றோம். இளந்தலைவர் ராகுல் காந்தி கூட மிகப்பெரிய சிவன் பக்தர் தான். அதற்காக இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர். அன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்தை ஜெய் பீம் என்ற கோஷத்தை கொண்டு அடக்கி ஒடுக்கினார். அன்றைக்கு நான் பார்த்த இளந்தலைவர் பிரியங்கா காந்தி அவர்கள், நாங்கெல்லாம் நடந்து, கனிமொழி அக்கா நாங்கெல்லாம் நடந்து முன்ன போறோம். நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமாவளவன் அண்ணன் கூட கோஷங்களை எழுப்பி கொண்டு முன்னே அவரும் ப்ளூ ஷர்ட் ஷர்ட் போட்டு வந்திருந்தாங்க. பிஜேபியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக எங்கள் முன்பாக நின்று கொண்டு, அருகிலே நின்று கொண்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்தோடு எழுப்பியிருக்கும் போது பிரியங்கா காந்தி அவர்கள், நான் உண்மையிலேயே கண்ட காட்சி என்பது என்னால் விவரிக்க முடியவில்லை. இந்திரா காந்தியே அங்க வந்து நின்று ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம் என்ற கோஷம் எழுப்பது போன்று இருந்தது. அத்தனை பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி போன்ற இந்தியா கூட்டணியை சார்ந்த அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறைஞ்சபட்சம் இரண்டு மணி நேரம் இரண்டு மணி நேரம் ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம் என்ற கோஷத்தை எழுப்பினோம். இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தை மாற்றி புது நாடாளுமன்ற கட்டிடத்தை உருவாக்கினார். எதற்கென்றால் காவி மயமாக்க வேண்டும் என்று. ஆனால் அன்றைக்கு நாடாளுமன்றம் முழுவதும் நீல நிறமாகிவிட்டது. இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரையின் மூலமாக கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையும் நாங்கள் நடந்தோம். இளந்தலைவர் ராகுல் காந்தியோடு நாலாயிரம் கிலோமீட்டர் ஐந்து மாதங்கள் தொடர்ச்சியாக நடந்தோம். அந்த பாரத் ஜோடோ யாத்திரையின் உட்கரு என்னவென்றால், இந்தியா முழுவதும் இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி பார்த்தார், பட்டியலின சகோதரர்களை தாக்குகிறார்கள், பிற்படுத்தப்பட்ட சகோதரர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இஸ்லாமிய சகோதரருக்கு இந்த தேசத்தில் பாதுகாப்பில்லை, நாம் அனைவரும் பிரிந்து கிடக்கின்றோம், அனைவரும் பிரித்து வைத்து இந்த தேசத்தை ஆள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த ஆர் எஸ் எஸ் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எல்லோரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்திய தேசிய ஒற்றுமை பயணம் என்ற ஒரு பயணத்தை பாரத் ஜோடோ யாத்ரா என்ற பயணத்தை ராகுல் காந்தி தொடர்ந்தார். அந்த பயணத்தில் நான் இங்கிருந்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடந்தேன். வழிநெடுகிலும் பார்த்த காட்சி என்பது உணர்ச்சி பொங்க விஷயங்கள் நடந்தது. நிறைய எல் போகின்ற இடங்கள் எல்லாம் பட்டியலின சகோதரர்கள் சகோதரர்களையும் விவசாயிகளையும் பெண்களையும் எல்லாரையும் பார்த்து பேசி அவர்கள் கருத்துக்களை உள்வாங்கினார். இந்த தேசத்தை எதற்காக இந்த தேசம் சுதந்திரம் பெற்றது, எதற்காக இந்த தேசத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டதோ அதை அதோட அடித்தளத்தையே ஆட்டும் விதமாக இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களை தூக்கி எறிய வேண்டும் என்றால் இந்த தேசத்தில் இருக்க எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்பதற்காக தான் இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டது. பல்வேறு சமரசங்கள் செய்யப்பட்டது தேசத்தை காப்பாற்றுவதற்காக. சோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியதற்காக இந்தியா முழுவதும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே நன்றி சொல்லும் ஒரு முறை. ஏன் பட்டியலின சகோதரர்களும் பிற்படுத்தப்பட்ட சகோதரர்கள் கூட இரண்டு முறை நண்பர் நன்றி சொல்வார்கள். ஆனால் நான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு மூன்று முறை நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் பெண் உரிமைக்காக போராடிய அண்ணல் அம்பேத்கர் ஒரு முறையும், பிற்படுத்த சமூகத்திலிருந்து வந்த நான் எனக்கான உரிமைக்காகவும் எனக்கான ரிசர்வேஷனுக்காகவும் போராடி அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக என்னையெல்லாம் பாதுகாப்பாக இந்த தேசத்தில் வைத்திருக்கின்றதுக்காகவும் நான் மூன்று முறை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்றல் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களும் பட்டியலின சமூக மக்களும் என்றைக்கு ஒன்றிணைகிறார்களோ சமத்துவம் உண்டாகும், சமூக நீதி உண்டாகும், இது எனது கனவு என்றார். அந் அதை பின்தொடர்வது, அதை கட்டாயமாக நிறைவேற்றுவார் என்று அண்ணன் புரட்சியாளர் தமிழகத்தின் அம்பேத்கர் அண்ணன் திருமாவளவன் அவர் செய்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றேன். நான் சமத்துவத்தையும் சகோதரத்தையும் சுதந்திரத்தையும் காக்க வேண்டும், ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்ற ஒரு ஒளியை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உயர பிடித்து அது தமிழகத்தில் இருக்கின்ற அம்பேத்கர் திருமாவளவன் அவர்களிடம் கொடுத்திருக்கின்றார். அண்ணன் அந்த ஒளியை தூக்கி பிடித்திருக்கின்றார். இந்த தேசம் காப்பாற்றப்படும், தமிழகம் காப்பாற்றப்படும். வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி பாட்டுக்கு நன்றி, வணக்கம்.